கிழிச்ச நீ அடிச்சு கிழிச்ச. நீ விடிய விடிய அடிச்சாலும் உனக்கு இதுதான் தலையெழுத்து. உங்க அப்பன் டவுசரை வித்த நேரம் நீ இதத்தையே அடிச்சுக்கிட்டு கிடக்கணும்.
மாப்பிள்ளை, நாங்க சொத்து பத்தை இழக்க விரும்பல, நீங்களே சாப்பிடுங்க.
10 டாடா ஏசி வாங்கியிருந்தாலும் பூரா அதுல போயிடும்.
நாங்க வந்து கண் பார்வையிலே பார்த்து ரசிச்சுக்கிறோம், போங்க.
அவ்வளவுதான். அப்படித்தான் நானா எனக்கெல்லாம் அது உண்மையிலே கொடுத்து வச்ச வேண்டாம். யார் அடிச்சானடா? படுத்துக்கிட்டு போத்துறானா போத்திக்கிட்டு படுத்தானே எல்லாம் ஒண்ணுதானே. அந்த பிள்ளை இடிக்கும் போது நம்மளுமா போய் இடிக்கிற அந்த பிள்ளை மொத்தத்தை இடிச்சிருதே.
இன்னைக்கு தும்முல பிடிக்க வந்தானே.
தும்முல பிடிச்சு கொண்டு போய் 1 லட்ச ரூபா ஆதாரம் கட்ட சொல்ற.
இல்ல மாப்பிள்ளை,
விளங்காத வாங்க பத்தியா?
அந்த காசை நாங்க வாங்க மாட்டோம். நீங்களே வீட்டுக்கு செங்கல் இறக்கி.
ஐயா அப்பா, என்னடா வாத்தியார் இப்படி சொல்லிட்டாரு? அப்ப இப்படி வந்து இப்படி எல்லாத்தையும் சொல்லிட்டா துணிச்சலா பிடிச்சிடலாமேடா.
அது நீங்க பிடிச்ச அது உங்களுக்கு உபயோகப்பட்ட சாமான நீங்க பிடிச்சுக்கலாம்.
ஓ
எங்களுக்கு அது தேவையில்லை.
பேச்சு டேய் பேச்சு கேட்டு நீ.
சரி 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 சரி, அதெல்லாம் இருக்கட்டும். உனக்கு என்னப்பா வேணும் டான்ஸு?
அத்தை.
அத்தையா? டேய் அப்பா, அத்தைக்கு அடிச்ச அடியில உனக்கு ஒழுகிட்டு கிடக்காடா.
ஏத்த
நீங்க பிடிச்சீங்கன்னா கூட அவதாரம் போட்டு உங்களை எங்கேயும் காலாந்து ஓட்டுக்குவீங்க. நாங்க பிடிச்சோம்னா எல்லாம் காலி.
அத சொல்லுங்க வாத்தியார. எங்க ஆளெல்லாம் பூரா போயிட்டாங்களா? எங்க ஏன் வருவாங்களா?
வருவாங்கய்யா.
டீ சாப்பிடவா? அப்படியா? சே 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 சரி, பெரிய டீ சாப்பிட போயிருக்காடா.
ஆ ரைட் ரைட் மாப்பிள்ள.
சாப்பிட்டு இன்னைக்கு ஒரு நாளைக்கு எல்லாரும் சந்தோஷமா இருங்க.
ஆமா, என்ஜாய் பண்ணட்டா.
உணர் எந்த இல்ல, இன்னைக்கு ஒரு நாள் தானே இந்த மாதிரி சந்தோஷமா இருக்க முடியும்.
கண்டிப்பா மாப்பிள்ள.
மற்ற நாள் சந்தோஷமா அந்த சந்தோஷம் வேற.
சரி,
இன்னைக்கு அக்கள் மக்கள் எல்லாம் ஒன்னா உட்காந்துருக்காங்க இந்த சபையில, இது ஒரு சந்தோஷம்.
அதான் உண்மை.
எல்லாரும் முன்னாடி நாளைக்கு நம்மளை வர சொன்னா இங்க வரப்போறோமா?
ஆஹா,
நாளைக்கு நீ எந்த ஊர்ல இருக்கியோ, நான் எந்த ஊர்ல இருக்கணும், வாத்தியார் எந்த ஊர்ல இருக்காரோ, இப்படி ஆளுக்கு ஒரு ஊருக்கு ஒவ்வொரு நாளைக்கு ஒரு ஊருக்கு போயிடுவான்.
அதான். ஆ
என்ன ஆத்தா மீனாட்சி ஆத்தா, நான் அம்மா அதை மட்டும்தான் அப்பப்போ கூப்பிட்டுக்கிட்டே இருப்பேன். உனக்கு டீ வேணும்னு சொல்லிட்டா நான் வாங்கியாலும் தரேன், இந்த இங்கன்னு மட்டும் இரு, அவ்வளோதான். இந்த அப்புறம் எனக்கு இந்த பொண்ணாட போத்தனதால அப்புறம் கொண்டு வந்து தாரி, நீ வீட்டுக்கு கொண்டுகிட்டு போ. பேரை நான் நினச்சிக்கிட்டே மயனை நினச்சிக்கிட்டே வச்சுக்க. சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டும்.
ஆ ஆஹா,
பிள்ளைக்கு எப்படி இருக்கா, அடப்பு தடப்பா இருக்கா என்னன்னு பார்க்கணுமே.
எதுல இடிச்சியா நீங்களே கொஞ்சம் ஆளுங்க.
எல்லாமே
அதானே எங்கடா ஆள் எங்கடா?
மாப்பிள்ள நீங்க மாப்பிள்ள நீங்க சொன்ன மாதிரி சூப்பர்யா.
ஏ உங்க அத்தையை கூப்பிடுறா.
ஆ எல்லாமே ஆ பல பல பலன்னு எல்லாமே சரியா இருக்கு.
எல்லாமே தக்காளி பழம் மாதிரி தலை தலைன்னு, பப்பாளி பழம் மாதிரி எல்லாமே சிறப்பு.
பின் பொசிஷன் ஆடினாங்க.
ஐயோ நேத்தெல்லாம் ஒரு டான்ஸ் வந்துச்சுடா, ஒப்பலடா எனக்கு.
எனக்கு அது
சுத்தமாவே ஒப்பலடா கன்றாவி.
நம்ம ஒரு டான்ஸ் அது எனக்கு ஒப்பல. படுலூஸ் முண்டை.
உண்மையிலேயே நேற்று வந்த டான்ஸ் எனக்கு ஒப்பவே இல்லை.
என்ன சொல்றீங்க?
இன்னைக்கு தான் ஆள் சூப்பர். நேற்று வந்த டான்ஸுக்கு ஒன்னே மாதிரியே மண்டையும் இல்லை குண்டியும் இல்லைடா.
ஏன் முண்டை என்ன என்னங்க அந்த முண்டை?
நேசமா தாண்டானுங்கிறியா. அப்புறம் இன்னைக்கு தாண்டா அடப்பு தடப்பா எல்லாமே செப்பு சிலையா கூட்டி வந்திருக்காரு வாத்தியார். அது என்னமோ வாத்தியார் அமைப்பில மட்டும் அப்படி டான்ஸாதான் கூட்டி வருவார்.
ஆத்தாடி. ஏ மாப்பிள்ள, எங்க அத்தைட்ட மட்டும் கோளார பேசி பழகிக்க.
என்ன
படு டென்ஷன் ஆன.
ஆனா உங்க அத்தை, உங்க அத்தையா, உங்க அத்தைய முன்னாடி உட்கார வச்சு வெஞ்சனமே இல்லாம ஒரு சட்டி சோறை கூட சாப்பிடலாம்டா.
ஆமா. ஆ நீ சாப்பிட ஆள்றாள், நீ சாப்பிடுற ஆளு தானே சொல்றேன்.
அப்படி சாப்பிடுவ விளங்காத இல்ல. ஏன் நீ சாப்பிட மாட்டியா?
இப்ப எங்க அத்தை வர ஸ்டைல பாத்திருக்கியா?
அட லட்சுமணா, அடே அப்பா, உங்க அத்தையை செஞ்சாங்களா பெத்தாங்களாடா?
செஞ்சுட்டு தானே பெத்தாங்க.
என்ன விளங்காதவள, அந்த செய்யறத சொல்லடா விளங்காதவள. நான் செஞ்சாங்களா பெத்தாங்களா? இப்படி செதுக்கி இருக்கிற ஆண்டவங்க வாடுறா.
அதை சொல்றீங்களா?
ஐயோ, ரெண்டு இளவட்ட கல்லை தூக்கி உள்ள ஓட்ட மாறிடா.
முண்டுகள் கிடக்குதா மாப்பிள்ள?
வாங்க, வணக்கம் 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 வணக்கம்.
வாங்க, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நீங்க நல்லா இருக்கீங்களா?
உண்மையிலே நல்லா இருக்கேன். உங்களை பார்த்தவொடனே எனக்கு பேச்சே ஓடல,
நேத்து வந்த டான்ஸ் எப்படி இருந்துச்சு?
விளங்கவே இல்லை கன்றாவிச்சு கேவலம்டா.
நேத்து நாடகமே நடக்கலையடா.
வந்துச்சுல, வந்துட்டு தானே திரும்பி போனா. அந்த பிள்ளை வந்தாலே எனக்கு டென்ஷன் தான்டா.
டேய், நான் தாண்டா நேத்து வந்தது.
டென்ஷன் ஆயிருவாப்ல என் மாப்பிள்ள.
நீங்க தானா?
யார் வந்தது போறதுன்னு தெரியாம தெரியல.
எனக்கெல்லாம் நிறைய பேர் வர்றது போறதே தெரியுதுல.
இப்படி மேக்கப்போட பார்த்தானே
நேத்து அது இருட்டுக்குள்ளேயே பார்த்தனா, வேணுக்குள்ளேயே பார்த்தனா, அதனால ஒப்பலடா.
அடே, அந்த தாடிக்காரன் இன்னும் என்னை உள்ள போட்டு கொல்றியா?
இருக்கிறானா? சரி சரி சரி, போயிடாத, ஆர்டர் பேரு சரியா? பொம்பளை அதே அப்பா இங்க வர்றா. ஏ, உங்க அத்தை ஜிம்முக்கு போகுதாடா. இங்க வர்ற உடம்ப பாடுறா, கப்புன்னு வச்சிருக்காரடா. ஐயோ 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 ஐயோ, ஜம்பவா இருக்கிற ஆளு இப்படி இருந்தாலும் நல்லா.
ஆத்தாடி டெய்லி 3 பீரு
எது அட பூதியாக்கார மசை திருச்சி பேச்சு மாட்டாரா? இது விளங்காத எரும மாடு.
நீ நான் எங்க அத்தைக்கு அந்த மாதிரி தொப்பை வச்சிருக்கியா?
அப்படியா? சரி சரி சரி. சரி, நல்லா இருக்கீங்களாங்க?
நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்க. நல்லா இருந்துக்கிறதானே கோனேரத்தில் உங்களை சந்திச்சிருக்கிறேன்.
நானும் நல்லா இருக்கனால தானே உங்களை சந்திச்சிருக்கேன்.
சரி சரி சரி. எப்படி வீட்டில் அப்பா அம்மா நல்லா இருக்காங்களா?
உங்க வீட்டுல அப்பா அம்மா எல்லாம் நல்லா இருக்காங்களா?
எல்லாம் நல்லா இருக்காங்க. எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் கேட்டா கோச்சுக்க மாட்டீல?
என்ன என்ன நீங்க ஆம்பளை தானா?
நீங்க பொம்பளை தானே? ஆம்பளை தான். எனக்கு சந்தேகமா இருக்கே.
எனக்கும் சந்தேகமா இருக்கு.
சந்தேகம் உனக்கு இதுல இருக்கக்கூடாது.
இல்ல, இது வந்து கிராமத்திலே சந்தேகம். அண்ணனும் சந்தேகப்படுத்தி எங்களை விசாரிச்சு கேட்டாரு, இது ஆம்பளை தானா அது பொம்பளை தானா?
என்ன?
இப்ப ரெண்டு பேரும் தூக்கி காட்டுறீங்க, நாங்க பார்த்து சொல்றோம்.
நாங்க ரெண்டு பேரும் காட்ட நீ ஓசியில படம் பார்த்துட்டு போக
ஐயோ, பேச்சு சுத்தமில்ல வாத்தியாரே, ஒழுக்கமா இருக்க வாத்தியாரே. அப்புறம் சொல்லிவிட்டே சிரிக்காதல. என் ஆம்பளை பேச இழுக்கிற பத்தியா? இப்படி இழுக்கிறதுனால தானே அந்த ஆள் பேசுறாரு.
பேசிட்டு போட்டியா?
ஏன் அப்படி பேசுற, ஏன் அப்படி பேசுற, அப்படி பேசுற, அடுத்து பேச மாட்டாங்க.
அப்படிலாம் கோவப்பட்டோம்னா அடுத்து நாடகத்துக்கு போட மாட்டாங்க.
ஓ
வெக்கம், மானம், சூடு, சொரணம் இதையெல்லாம் விட்டுட்டு ஒழுங்கா வீட்டுக்கு வாங்கின கடனை அடைக்கணும்னா இந்த மாதிரி பல்ல இழிச்சுக்கிட்டே தான் இருக்கணும்.
எங்கனையும் போகாதடி, லூசு நல்லா வந்துரு எனக்கு வாயில. எப்படி?
நான் கோவப்பட்டு பட்டு தாண்டா பிரச்சனையை பூரா சந்திக்கிறேன். இதை முதையே யோசிக்காம விட்டுட்டேன்.
அடே லட்சுமணா, அத்தோ இதை பார்த்தா பூரா அம்புட்டு உள்ள கொட்டுருவாங்கடா. அம்புட்டு 500 ஏக்கர் வாங்கியிருந்தாலும் பூரா அதுல போயிருப்புடா.
எல்லாம் அதுக்குள்ளதான்.
சண்டால ஒருத்தர் நேத்துல இருந்து ஒருத்தர் என்னத்தை விட காத்திருக்கானு தெரியலடா.
என்ன
நேத்துல இருந்து துரத்துறான்டா ஒருத்தையா. ஐயோ அப்பா சாமி, பெரிய காந்த வச்சிருப்பா அவளுக்குடா. கப்பு கப்புன்னு இழுக்குதடா.
ஆத்தாடி. ஆனா நம்மளுக்கு இடைஞ்சல் மாப்பிள்ள.
ஏய், மொத ஆம்பளைய ஒழுக்கமா பேசியா?
பொம்பளையா ஒழுக்கமா நடந்துக்க முதல்ல. நான் ஆம்பளை, ஆம்பளை நான் யாரு அழகா மரியாதை கொடுத்து நான் பேசதான் செய்வேன்.
போன இவ்வளவு நேரம் நீ பேசினீல, நான் எவ்வளவு அழகா மரியாதை கொடுத்து நிக்கிறேன். வந்ததுல இருந்து என்ன தொண தொண தொணன்னு உன் ஆம்பளை முகரைய பாரு, கோழி இதை தின்னாப்புல பேசிக்கிட்டே கிடக்குறேன்.
பொம்பளை நீ பேச மாட்டேன், ஆம்பளை பேசக்கூடாது.
யாரு மூஞ்சி மோர கட்டை மாதிரி முத ஆம்பளை மாதிரி பேசி பழகியா.
நீ பொம்பளை மாதிரி பேச கத்துக்க முதல்ல. ஆண் பிள்ளையும் ஜான் பிள்ளை, ஆணுக்கு மரியாதை கொடுங்க, ஜானுக்கு நீங்க மரியாதை கொடுத்துட்டாங்க.
நான் பொம்பளை மாதிரி இருக்கேன். உன் ஜானுக்கு மரியாதை கொடுக்கணும்னு அவசியம் எனக்கு ஒண்ணும் கிடையாது.
இந்த ஜானு இருந்தா தான் உன்ன மாதிரி பொம்பளைக்கு மோசம். இந்த ஜானு மட்டும் இல்லைன்னா பீச்சம் எடுத்து போயிருவோமா?
அட நீ போயா, நான் தன் கையை தனக்கு உதவிண்டு போயிருவேன்.
ஓ, நீனு நம்ம கம்பெனி தானா?
என்ன கம்பெனி?
நாங்க கையை வச்சு பொழைச்சுக்கிறோமா?
நாங்க விரல வச்சு பொழைச்சுக்குவோம்.
ஓஹோ, நீங்க விரல் கம்பெனியா?
ஒரு இட்லி இட்லி நீ கை கம்பெனியா? ஒரு இட்லி கடை போட்டு பொழைச்சோம்னு வச்சுக்கயா.
ஆமா, கை கம்பெனி வாய் கம்பெனி அப்படிதான் ஓடிக்கிட்டு இருக்கு. பேசு, ஏன் ஓடுற பேசு.
நல்லா பேசுற முகர நல்ல பொம்பளை பிள்ளைகிட்ட எப்படி நாகரிகமா பேசணும் கத்துக்கோ.
யாரு யாரு இந்த மாதிரி என்கிட்ட நீ சொல்லாத சரியா?
ஆமா,
எதை புடிச்சிட்டு ஓ பேச்சுக்கு முறைய இப்படி பிடிக்கிறிய, நான் பிடிச்சேன்னா என்ன ஆகுறது?
என்ன புடிச்சிட்டு போ.
ரொம்ப அடக்கமா இருக்கலாம்னு நினைக்கிறேன்.
புடி, நீ சரியான ஆம்பளை எங்க புடி.
ஒரு மயிர் வேண்டாம், நீ பேச்சு
அப்ப தெரியுதுல, அப்புறம் என்ன மயிர்கடை புடி பேச்சு பேசுற?
குடிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது.
ஆம்பளை அப்படி தொண தொணன்னு பேசுனா அட்டை தரித்திரம்டா.
ஆம்பளை பேசுறதாமா சரித்திரம்.
என்னைக்கு பொம்பளை பேச ஆரம்பிச்சாங்களோ, பெண்கள் என்னைக்கு வாயை திறந்து நான் தனக்கு நடக்கிற அநியாயங்களை எதிர்த்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சோமோ அப்பதான் நாடு சரித்திரம் படிக்க ஆரம்பிச்சிச்சு. என்ன வேணாலும் நீங்க செய்யுங்க, நாங்க அடங்கியே கிடக்கணும்னு கிடந்த காலம் தரித்திரம் பிடிச்ச ஆட்டுச்சுடா.
உன்ன மாதிரி இங்க பாருமா அம்மா மணி, ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்க.
என்ன
உன்னைய மாதிரி பொம்பளை எல்லாம் குடும்பத்துல போய் விளக்கேத்துனா விளக்கேறியாது, வீடு தீ பிடிச்சிடும்.
உன்னைய மாதிரி ஆம்பளை எல்லாம் கூட்டிட்டு போய் குடும்பம் நடத்திட்டா குடும்பம் நடத்த முடியாது, கும்பாபிஷேகம் தான் நடத்தணும்.
இங்க வாரு, இங்க ஆத்தால உட்காந்துருக்க ஒரு மகாலட்சுமி மாதிரி சேலை கட்டி எப்படி மங்களகரமா உட்காந்து. ஓ நாகரிக நாசமா போகிறதுக்கு, ஓ நாகரிகத்துல நாயை விட்டு வெடுக்கு வெடுக்குன்னு அதுலயே புடுங்க விட இது என்ன துருமணி காமிச்சுக்கிட்டு
பல்லு இல்லாத நாயா பார்த்து புடுங்க விடுறா. பல்லு இருந்தா பசு பல்லு பல்லு விஷம் பொல்லாதது, பல்லு இல்லாம புடுங்க விடு.
போட்டுக்கிட்டு வந்து அப்படியே காம போன நேரத்துல ஆம்பளை பத்தி தெரியாம தூக்கி போட்டு சென்னையா வந்துட்டு இப்படி வருவேன்.
நான் கேக்குறேன், நான் அவங்கள மாதிரி உட்காந்து நானும் நாடகம் பார்த்தா சேலையை கட்டிட்டு வந்து உட்காந்து பார்ப்பேன். நான் சேலையை கட்டிட்டு இழுத்து மூட வந்திருக்கேன், என்ன பொண்ணா பார்க்க வந்திருக்காங்க?
ஏன் ஏன் சேலை கட்டிக்கிட்டு ஆடுனா இதுவா தெரியுது?
ஏடா காசு கொடுக்குற மகராசங்க பார்த்துட்டு போறாங்க, உனக்கு என்னடா?
ஏன் செல்ல காசு கொடுக்குற மகாராஜுக்கு இப்ப பூராத்தி அவுத்து அமன கட்டியா காட்டு.
அது கோடிக்கணக்கில் செலவு பண்ண முடியாது. நீங்க கொடுக்குற 5000 ரூபாய்க்கு காட்டுவாங்க. வேலையை பாடுறா.
ஆமா, கோடி கணக்கில் மோடிக்கு கோடி கணக்கில் கொடுத்தாங்க.
அவன் அவன் லட்சக்கணக்கில் கொடுத்துட்டு வீடியோ காலில் பார்த்துட்டு இருக்கேன், நீ எதுக்குடா?
சண்டால எதை கொடுக்க போறானா? நேத்து எதை கொடுக்க போறானா தெரியலையே. அப்பா சாமி கொலைய அக்க போறானே, நான் என்ன செய்வேன்?
அட என்னடா, ஏன்டா நோட்டீஸ் அடிக்காமலே விளம்பரம் ஆகுது? என்னடா ஒழுக்கமா இருக்கணும் முத்துராஜ்.
பேசாம நிப்பாட்டு மாமனே, உன்னை கண்டால எனக்கு அப்படித்தான் எரிச்சலா இருக்கு.
உன்னைய கண்டாலும் எனக்கு எரிச்ச புந்தாத்தா
சீ, ஏய் கடுப்பு ஏத்தாத நீனு சரியா?
ஆத்திர ஏ வெட்டி புஞ்ச, அப்புறம் பாத்துக்க. கடு புஞ்ச வந்துச்சுன்னா முகர புஞ்சையை பேத்து எடுத்து போடுவேன்.
யாரு மரியாதை கொஞ்சம் கட்டி போயிரு, உனக்கு ஞாபகம் வச்சுக்கோ முதல்ல, சரியா? இவ்வளவு பேசுறீல, இவ்வளவு பேசுறீல, என்ன விஷயமா அப்படி வந்திருக்கிற கோனேரி
என்னைக்குடா கொடுத்த? வியாபாரம் பார்க்க முடிஞ்சு, அவ்வளவுதானே, கொஞ்ச நேரம் தான் முடிஞ்சு.
வியாபாரம் பார்க்க வந்திருக்கியா?
இப்படியே ஒருத்தரை சொல்லி சொல்லி ஆக்சிடென்ட் ஆகி கிடக்கு.
ஐயோ பாவம் சரி
அதனாலதான் சொல்றேன், மேடையில அவச்சொல்லு சொல்லக்கூடாது.
சிவா சிவா. சரி, நான் கேட்கிறேன், வியாபாரம் பண்றீங்க, என்ன வியாபாரம் பண்றீங்க?
நொங்கு விற்கிறேன்.
நொங்கா?
நுங்கு விற்கிறீங்களா?
ஒரே ஒரு கண்ணு தான் இருக்கு.
ஒரு ஒத்த கண்ணு தானா? தண்ணி வத்தி இருக்குமே.
இல்ல, தண்ணி எப்ப தேவைப்படுமோ அப்ப ஊறிக்கும்.
முகரையில நொங்குல தண்ணி எப்படிடா நிறைய ஊரு?
மாப்பிள இது உதக்காடா.
உதக்காயா?
அவன் தான் சாப்பிடுவேன்.
ஓ அப்ப ஏல கொடுக்காத, அவன் அத்து கூட கொண்டு போயிருவேன்.
உதக்கானா அவனுக்கு ரொம்ப பிடிக்கும்.
முதப்ப வந்து நொங்கு பழத்துக்கு தான்.
சரிம்மா, அதனால நீங்களும் ஒரு வியாபாரி, நானும் வியாபாரம் தான் பாக்குறேன். ஆடி பாடி வியாபாரம் பண்ணலாமா?
பாப்போம்.
ஆடுனா பாடுனா ஓடுனா உட்கார்ந்தா படுத்தா அதானே என்னைக்கு மாட்டேன்னு சொல்லி இருக்கிற.
ஆடுவேன் ஆடுவேன் ஓடுவேன் உட்காருவேன். மாட்டேன்னு சொன்னா மட்டும் விட்டுட்டா போக போறிய?
அடி ரோட்டோர வீட்டுக்காரி,
ஹரிரோட்ட அறவெட்டுக்காரி,
அடி ரோசா சேலக்காரி,
ரோசாப்பு புலவக்காரி, நீ கெட்டுமா போகட்டுமா?
அடி கெட்டுமா போட்டுமா, அடி வரத்து நிக்கிற கருவாச்சி மணிமேகலை குட்டி
அடி ஓரம் இருக்கிற கருவாச்சி மணிமேகலை குட்டி, குட்டி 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 குட்டி,
குட்டி குடு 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 குடு. இது நல்ல செவத்த குட்டி, நல்ல கொளுத்த குட்டி, சைஸான குட்டி.
நல்ல செவத்த குட்டி, பொய் சொல்றான் பாடுறா, கொளுத்த குட்டி, சைஸான குட்டி,
ஒரு தொப்புளுக்குள்ள ஒரு தக்காளி பழத்தையே உள்ள வைக்கலாம் போல இருக்கடா.
தவக்கால முண்டுது மாப்பிள.
அது ஓன் தொப்புள்றா.
கண்ணங்கரத்துகளை ஏத்துருங்க முட்டு கூட கனகத்தை மூஞ்சியில ஏத்துருங்க.
கருத்துகளை ஏத்திருக்கா கொட்டு கூட கனகத்து கனகத்து மூக்குயில
போனே இதுல யாரும் தப்பா நினைக்காதீங்க. இந்த கிரைண்டர்ல பெல்ட் கலந்து போச்சு, அதனாலதான் இப்படி ஆடிக்கிட்டு கிடக்கு. கண்ணங்கரத்துகளை ஏத்துருங்க முட்டு கூட கனகத்தை மூஞ்சியில ஏத்துருங்க முட்டு கூட.
உருட்டி மூலிக்கையில ஏத்திருக்கா கொட்டு கூட.
அடிடா விளங்காத நீ வாட்டுக்குள்ள அடிடா. உனக்கு டைமிங் மிஸ் ஆகாம சரிதானே, நீ வாட்டுக்குள்ள வாசிப்பா. ஏன் உன் மூணு அடிச்சு வாசியா.
உருட்டி மூலிக்கையில ஏத்திருக்கா கொட்டு கூட உடம்பெல்லாம் எனக்கு உடம்பெல்லாம்.
சம்பளமே வேண்டாம்டா. அடி செய்வேசனுக்கடுத்து சிங்கார பொட்டு வச்சு
அடி சீவி சினுக்கெடுத்து சிங்கார பொட்டு விட்டு
அடி அலங்கார தருணை முட்டி நீ அலப்பறைய வரும் பொழுது
அலங்கார தோலை குட்டி அலப்பறைய வரும் பொழுது என்னடி அங்கே போய் ஓத்துற?
ஒத்தடியிலே குதிரைக்கிட்ட போயிட்டானடா.
மாப்பிள்ள குதிரை சேனத்துக்கு
செருப்புல பொம்பளை சாமான கண்டுபிடி தேடுறாடா குதிரை.
அங்கே காணாத பெண்கள்
நானு கண்டதாக அர்த்தமாடி. நீ போகாத வேகமா நீதான் போனதாக அர்த்தமாடி. நீ போனதாக காட்டு ரோஜா காட்டு ரோஜா நீ ஆடி உள்ள போனதா
தம்பி அத்தை கத்தவா?
நீ ஒரு வாரம் என்ன கத்த போற? குலசாமி கோயிலுக்கு நாம கூட்டாக கொஞ்ச வயசு குமரி புள்ள உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமில்ல. அடி கொஞ்ச வயசு குமரி புள்ள உனக்கு கொஞ்சம் கூட ஆடி மாசம் கூடிருச்சு. வாடி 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 புள்ள பக்கத்தில அட பூசார் நினைக்க காலம் பூரா கணக்கடனை இப்ப கலங்குதாடி. அந்த சோனா கொள்ள
கண்ணங்கருத்தகிளி கட்டழகி போட்டகிளி அண்ணனடை போட்டானடி என் செல்லம்மா அண்ணனடை போட்டானடி.
அடி கண்ணங்கருத்தகிளி கட்டழகு போட்டகிளி அண்ணனடை போட்ட நடி. கண்ணங்கருத்தகிளி கட்டழகு போட்டகிளி அண்ணனடை போட்ட நடி.
அடி செப்பந்தி பூ முடிஞ்சா சின்னக்கா ஒரு என்னக்கா ஒரு சின்னாக்கா எந்திரிக்க சொல்லக்கா வந்து கொல்லக்கா. அட என்னவோ என்னவோ அட என்னவோ என்னவோ.
அடி என்னமோ என்னமோ செப்பந்தி முடிஞ்ச சின்னக்கா ஆத்துல காத்தடிச்சு அலையோடு கெட்ட விளையாடும்.
தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா
அடிய தட்டி தட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா
தட்டி தட்டி தேடி வந்த கண்ணு
நான் சூரிய வளர்த்த சேர்த்து வளர்ந்துற மாமா ஏன் கண்ணா கட்டி காட்டுல விட்டது. தட்டி தட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா
அடி கத்தரிக்கா இந்த கத்தரிக்கா
அடி கத்தரிக்கா கத்தரிக்கா காம்பு நீண்ட கத்தரிக்கா
அடி கத்தரிக்கா கத்தரிக்கா காப்பு நீண்ட கத்தரி.
நாராயண தோட்டத்தில் நட்டு வச்ச கத்தரிக்கா இந்த குலசாமி கோயிலுக்கு நாம கூட்டாக ஒண்ணு சேர்ந்து
சரி, வேற மாதிரி போகுமா?
அம்மா
முடிக்கோ முடிக்கோ கண்ணை முடிக்கோ, கட்டிக்கோ கட்டிக்கோ என்ன கட்டிக்கோ.
முடிக்கோ முடிக்கோ கண்ண முடிக்கோ.